இன்று இது தனிப்பட்ட நபர்களுக்கான போட்டி, குழு போட்டி கிடையாது. நாளைக்கு குழு போட்டி இருக்குது மீண்டும். ஆண்கள், நேற்று பெண்கள் குழு போட்டி இருந்துச்சு. நாளை தினத்திலே ஆண்களுக்கான குழு போட்டி மார்க்கு சுவிசேஷன் அடிப்படையில் இருக்குது. இன்று இந்த தனிப்பட்ட நபர்களுக்கான போட்டி ஒன்று ராஜாக்கள் புத்தகம், ஒன்று ராஜாக்கள் புத்தகத்தின் அடிப்படையிலே இந்த கேள்வி பதில் அமைந்துள்ளது. மற்ற போட்டிகளுக்கும் இதற்கு ஒரு சிறிய வித்தியாசம் என்னென்னா, முதல் கேள்வி கேட்ட உடனே அவர்கள் பதில் சொல்லக்கூடாது, அமைதியாக இருக்க வேண்டும். இரண்டாவது கேள்வி கேட்ட உடனே முதல் கேள்விக்கான பதிலை சொல்ல வேண்டும். மூன்றாவது கேள்வி கேட்ட உடனே இரண்டாவது கேள்விக்கான பதில் சொல்ல வேண்டும். நான்காவது கேள்வி கேட்கின்ற பொழுது மூன்றாவது கேள்விக்கான பதில். இவ்வாறு முந்தின கேள்விக்கான பதிலை சொல்லிக்கிட்டே போகணும். 10 கேள்விகள். இதில் 2 கொஸ்டின் ஞாபகம் வச்சுக்கணும். அப்பொழுது கேட்குற கொஸ்டினும் ஞாபகம் வச்சுக்கணும், முந்தின கொஸ்டினும் ஞாபகம் வச்சுக்கணும். ஒரே நேரத்தில் 2 பதில் அதிகமாக பிள்ளை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு புஸ்தகம் தானே, ஒன்று ராஜாக்கள் புத்தகம் தான். அதில் ஒரு 100 வசனத்தை எடுத்து கொடுத்து இதுலேருந்து தான் கேள்வின்னு சொல்லிட்டேன். அதுலேருந்து வேணால் ஒரு 200 கொஸ்டின் தயாரிக்கலாம். 100 வசனத்துலேருந்து ஒரு 200 கொஸ்டின் தயாரிக்கலாம். நல்லா படிச்சிருப்பாங்க. ஆனால் 2 கேள்வியை ஞாபகத்தில் வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். 2 கேள்வி ஞாபகத்தில் வச்சு முந்தின கேள்விக்கு பதில் சொல்லுங்கிறது கொஞ்சம் கடினமானது தான். ஆனால் அநேக வாஞ்சையோடு வந்திருக்கிறாங்க. வந்து எல்லாரையும் அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். அவர்களுக்கு ஒரு சின்ன சீட்டு போட்டு யார் எந்த வரிசையில் வரணும் அப்படின்னு போட்டோம். அந்த வரிசையின்படி தான் அவர்கள் முன்னாலே அழைக்கப்பட்டு கேள்வி கேட்கப்படும். ஸ்கோரராக எங்களுடைய dohnavur CSI கிறிஸ்தாலய திருச்சபையின் சபை ஊழியர் திரு சாலமோன் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தான் ஸ்கோரராக இருக்கிறாங்க. 10 கேள்விகள் கேட்கப்படும். முந்தின கேள்விகளுக்கு பதில் சொல்லுகின்ற அந்த ஒரு சிறப்பான வினாடி வினா. முதலாவதாக கேள்வி பதில் சொல்லும்படியாக ஜெரிக் சாலமன் முன்வர அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கரங்களை தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஹலோ ஹலோ, கொஞ்சம் ஹலோ. ரெடியாக இருக்கியா டெரிக்? சொல்லிடலாமா? எந்த கேள்விக்கு பதில் சொல்லணும்? எத்தனாவது கேள்விக்கு? முதல் கேள்வி சொல்லும்போது கேள்வி கேட்கும்போது அமைதியாக இருக்கணும். ரெண்டாவது கேள்வி கேட்கும்போது முதல் கேள்விக்கு என்ன செய்யணும்? பதில். மூணாவது கேள்வி கேட்கும்போது ரெண்டாவது கேள்விக்கு, அப்படி வரிசையாக போகணும். குயிக்காக போகும். என்ன?
யெரொபெயாமை ராஜா ஆவா என்று சொன்ன தீர்க்கதரிசி யார்? சரியா, அது மனசில் வச்சுக்க, ரைட்டா? யெரொபெயாமை ராஜா ஆவா என்று சொன்ன தீர்க்கதரிசி யார்? சரி, இனி வேகமாக சொல்லும், வேகமாக போகும், கவனிச்சுக்க. தன் தாயை ராஜாத்தியாக இராதபடி தள்ளிவிட்ட ராஜா யார்?
அகியா.
சமாரியா மலையை வாங்கியது யார்?
ஆசா.
எலியாவை பராமரிக்க யாருக்கு கட்டளையிடப்பட்டது?
உம்ரி.
எலிசாவின் ஊர் எது?
எலிசா.
தவறான பதில். சாரிபாத் விதவை. நாபோத்தை சாகும்படி கல்லெறியுங்கள் என்று நிருபங்கள் எழுதியது யார்? ஆபேல் மெகோலா. மிகவும் அழகுள்ளவன் யார்?
யேசபேல்.
சரியான பதில். தாவீது எத்தனை வருஷம் எப்ரோனில் அரசாண்டான்?
அதோனியா.
சரியான பதில். சாலமோன் சொன்ன நீதிமொழிகள் எத்தனை?
7 வருஷம்.
சரியான பதில். சாலமோன் ஆலயம் கட்டிய பொழுது எதின் சத்தம் கேட்கப்படவில்லை?
40 வருஷம்.
3000. தவறான பதில். இந்த 10ஆம் கேள்விக்கான விடை சொல்லு பார்ப்போம். சாலமோன் ஆலயம் கட்டிய பொழுது எதின் சத்தம் கேட்கப்படவில்லை? எந்த சத்தம் கேட்கல?
சுத்திகள் வார்ச்சிகள்.
வெரி குட், சரியான பதில். வெரி குட், வாழ்த்துக்கள். எத்தனை? 7 கேள்விகள் சரியா சொல்லியிருக்கிறான். வெரி சாலமோன், வெரி குட், வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், குட். இரண்டாவது பதில் சொல்லும்படியாக வருவது ரீனா டேரிஸ். ரீனா டேரிஸ், ஓடியா. ரீனா டேரிஸ் ரெடி தானா? ஈராம் தீர்விலிருந்து எதற்காக புறப்பட்டு வந்தான்? அந்த முதல் கொஸ்டின் சரிதான். ஈராம் தீர்விலிருந்து எதற்காக புறப்பட்டு வந்தான்? அதான் முதல் கேள்வி. இப்போ நான் ரெண்டாவது கேள்வி வந்து கேட்குறேன், நீ முதல் அதுக்கு முந்தின கேள்விக்கான பதில் சொல்லணும். மேகம் கர்த்தருடைய ஆலயத்தை எப்போது நிரப்பிற்று?
பட்டணங்களை பார்க்க.
பட்டணங்களை பார்க்க. சரியான பதில். உன்னை அந்நிய ஸ்திரீயாக காண்பிப்பது என்ன என்று கூறியது யார்?
ஆசாரியர்கள் மேக ஸ்தலத்திலிருந்து வெளியே வரம்போச்சுல. ஆசாரியர்கள் ஸ்தலத்திலிருந்து வரம்போச்சுல.
சரியான பதில். சமாரியா மலையின் எஜமான் யார்?
பாஸ்.
மார்க் இல்லை. பாகால் தீர்க்கதரிசிகளை எலியா எங்கு கொன்று போட்டான்? மார்க் இல்லை. எலிசாவின் தந்தை பெயர்?
முந்தின கேள்வி ஞாபகம் வைக்கணும். சரிதானே? அந்த நான் ரெண்டு கேள்வி ஒரு நேரத்தில் ஞாபகம் வைக்கணும். சரி, பதில் மார்க் இல்லை. கேனானாவின் குமாரன் யார்? கேனானாவின் குமாரன்.
பாஸ்.
பாசன ஃபெயில் ஆயிரும். நேரின் குமாரன் யார்?
சிதேக்கியா.
சரியான பதில். சாலமோனின் பிரதான மந்திரி யார்?
அகசியா.
அப்னேர். அந்த கேள்விக்கான பதில் அப்னேர். சரியா? யெரொபெயாம் கன்றுக்குட்டிகளை எங்கே ஸ்தாபித்தான்? சரி, பதில் சொல்லல, கிடையாது. சரி, கடைசியாக அந்த பத்தாவது கேள்விக்கான பதில் சொல்லு. யெரொபெயாம் கன்றுக்குட்டிகளை எங்கே ஸ்தாபித்தான்? எந்த இடத்துல? ரெண்டு இடத்துல கன்றுக்குட்டிகளை அவன் செய்து வைக்கிறான். எந்த இடம்லாம்?
பரிசுத்தம்.
ரெண்டு இடத்துல.
தானிலும்
தானிலும் இன்னொன்று கேட்டான் சொல்லு.
பணிலுமா.
தான் மற்றும் பெத்தேல். சரிதானே? ரைட், பாதி மார்க் அது. சரிதானா? சரி, ரைட். அவ்வளோ கஷ்டப்பட்டு போச்சு. 35 மார்க் தான் தேறி இருக்கு. என்ன ஜஸ்ட் பாஸில் டேரிஸ் வந்திருக்கா. சரி, பரவாயில்ல, முயற்சி பண்ணியே வாழ்த்துக்கள். சரிதானே? குட். மேரி வினோத் செல்வி தயாராக இருந்துக்கிடுங்க. நான்காவது எண் செல்வி தயாராக இருந்துக்கிடுங்க. இப்பொழுது மூன்றாவது எண் மேரி வினோத் பதிலளிக்க இருக்கிறார். ரூல்ஸ் தெரியல உங்களுக்கு?
தெரியும்.
ரைட். வேஷம் மாறி யுத்தத்தில் பிரவேசித்தது யார்? வேஷம் மாறி யுத்தத்தில் பிரவேசித்தது யார்? நான் உனக்கு செய்ததை நினைத்துக்கொள் என்று யாரிடம் கூறப்பட்டது?
இஸ்ரவேலின் ராஜா
சரியான பதில். ஆகாபின் அரண்மனை விசாரிப்புக்காரன் யார்?
எலிசா.
ரதங்களின் பாதி பங்கு தலைவன் யார்?
ஒபதியா.
யெரொபெயாமுக்கு பின் அவன் ஸ்தானத்தில் ராஜா ஆனது யார்?
சிம்ரி.
கிழவனான தீர்க்கதரிசி எங்கு குடியிருந்தான்?
நாதாப்.
இஸ்ரவேல் யாரை கல்லெறிந்து கொண்டார்கள்?
பெத்தேலில்.
சாலமோன் எங்கு கப்பல்களை சேவித்தான்?
அதோராமை.
சாலமோன் ஆலயம் கட்டி முடிக்க எத்தனை வருஷம் சென்றது?
எசியோன் கேபேரிலே.
மரவெட்டு வேலையை அறிந்தவர்கள் யார்?
7 வருஷம்.
10ஆம் கேள்விக்கான பதில் சொல்லுங்க.
சீதோனியர்.
ரைட், 10க்கு 10 வாழ்த்துக்கள். நான்காவது எண் வரலாம். செல்வி, மிஸ்ஸஸ் செல்வி. அது நல்ல வார்த்தை என்று சொன்னது யார்? மனசில் வச்சுக்கோங்க. அது நல்ல வார்த்தை என்று சொன்னது யார்? உன் வீட்டுக்கு போ என்று யாரிடம் கூறப்பட்டது?
சீமேயி.
ராஜவஸ்திரம் தரித்து யுத்தம் செய்தது யார்?
சாலமோன் டு
தவறான பதில். என் பிதாக்களின் சுதந்திரத்தை உமக்கு கொடாதபடி கர்த்தர் என்னை காப்பாராக என்றது யார்?
யோசபாத்.
சரியான பதில். உம்ரிக்கு பின் ராஜாவானது யார்?
நாபோத்.
சரியான பதில். பட்டணம் பிடிபட்ட போது சிம்ரி என்ன செய்தான்?
ஆகாப்.
சரியான பதில். அபியாவின் தாய் யார்?
தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்டான்.
எங்க?
திர்சா ராஜா அரண்மனையில்.
ராஜார்ம. சரியான பதில். அவனை பிடியுங்கள் என்று தன் கையை நீட்டியது யார்?
பாஸ்.
மார்க் கிடையாது. ரெகோபெயாமின் பகுதி விசாரிப்புக்காரன் யார்?
யெரொபெயாம்.
சரியான பதில். கேடயங்களை செய்த சாலமோன் அதை எங்கு வைத்தான்?
அதோராம்.
சரியான பதில். அந்த 10வது கேள்வி பதில் சொல்லுங்க.
லீபனோனில் உள்ள மாளிகை.
மாளிகை. சரியான பதில். 8 கேள்வி சார், அப்படிதானே? 8 கேள்வி சரியாக சொல்லியிருக்காங்க. வாழ்த்துக்கள், பாராட்டுகள் சார். ஜெயசுதா, ஜெயசுதா வாங்க. கிங்ஸ்லி, ஆறாவது கிங்ஸ்லி, ஆறாவது கிங்ஸ்லி ரெடியாக இருந்துக்கிடுங்க. இப்பொழுது ஜெயசுதா. ரூல்ஸ் தான் தெரியுங்களா ஜெயசுதா? ரைட். அப்படி லேசா. முதல் கேள்வி மனசில் வச்சுக்கிடுங்க. என் சுய தேசத்திற்கு போக என்னை அனுப்ப வேண்டும் என்றது யார்? என் சுய தேசத்திற்கு போக என்னை அனுப்ப வேண்டும் என்றது யார்? மனசில் வச்சுக்கலாமா? வேஷம் மாறி போனது யார்?
ஆதாத்.
தன் கால்களில் வியாதிப்பட்ட ராஜா யார்?
யெரொபெயாமின் மனைவி.
பாகாலின் தீர்க்கதரிசிகள் எத்தனை பேர்?
ஆசா.
கேனானாவின் குமாரன் யார்?
450.
ஆகாபுக்கு பின் ராஜா ஆனது யார்?
சிதேக்கியா.
7 நாள் அரசாண்ட ராஜா யார்?
பாஸ்.
ரெகோபெயாமின் தாய் யார்?
சிம்ரி.
சாலமோன் தன் அரண்மனையை கட்டி முடிக்க எத்தனை வருஷம் சென்றது?
செருக்கால் எனும் பெயரில் ஒரு விதவை.
அப்சலோம் தவறான பதில். அப்சலோமுக்கு முன்பாக தாவீது ஓடி போகையில் தாவீதை ஆதரித்தது யார்?
13.
சரியான பதில். இந்த இரண்டு சரியான பதில்.
கீலேயாத்தியனான பர்சிலாயின் குமாரர்.
ரைட், 2 தவறு. வெரி குட், வாழ்த்துக்கள். கிங்ஸ்லி வா. ரெடி தானா கிங்ஸ்லி? ரைட், ரூல்ஸ் தெரியும்ல? ரைட், அப்படி லேசாக திரும்பிக்கங்க கேமராவுக்கு. முதல் கேள்வி மனசில் வைக்க வேண்டிய, நீதியும் நற்குணமும் உள்ள 2 பேர். நீதியும், வெயிட் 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 வெயிட், அவசரப்படாத. நீதியும் நற்குணமும் உள்ள 2 பேர். சரியா? அடுத்த கேள்வி கேட்டோன்னே அந்த பதில் சொல்லணும். அப்படி வரிசையாக முந்தின கேள்விக்கு பதில் சொல்கிறேன். நீதியும் நற்குணமும் உள்ள 2 பேர், அது முதல் கேள்வி. அடுத்த கேள்வி கேட்குறேன். சாலமோன் பாடிய பாட்டுகள் எத்தனை?
அமாசா.
1. அடுத்து அம்மாசம் சார் தான்.
அம்பர்
அடுத்தது
அம்பர்
சரி, ஒரு மார்க்கு, பாதி பாதி மார்க்குப்பா, 50%. சரி. இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து புறப்பட்ட எத்தனையாவது வருஷத்தில் சாலமோன் ஆலயம் கட்ட துவக்கினான்?
1005.
Very good. யெரொபெயாமின் தாயின் பெயர்?
11ஆம் வருஷம், 4ஆம் வருஷம் இரண்டாம்.
தவறான பதில். மனுஷரின் எலும்புகளை பலிபீடத்தின் மேல் சுட்டரிப்பவன் யார்?
மறந்துட்டேன். பாஸ்.
யெரொபெயாமின் மனைவி எழுந்து புறப்பட்டு எங்கு சென்றாள்? குழப்பிட்ட. ஆசாவுக்கு பின் ராஜா ஆனது யார்?
இஸ்ரேல்.
இல்லை. சமாரியா மலை என்ன விலைக்கு வாங்கப்பட்டது? மிகாயாவின் தந்தை யார்?
மாகாள்.
இங்கே பழைய கேள்விக்கு இப்போ சொல்கிறேன். நாபோத் மீது சாட்டப்பட்ட பொய் குற்றச்சாட்டு எது? சரி, உனக்கு எல்லாம் குழப்பிட்டு சரிதானே? பரவாயில்ல, அடுத்தோட நல்லா படித்தா நல்ல மார்க் எடுக்கணும், சரிதானே? ஆமாம் ஆமாம். தப்புன்னாக்கி பிறகு அடுத்த கேள்விக்கு வந்துடணும். என்ன தப்பு நினச்சிக்கிட்டு இருந்தாக்கி பிறகு எல்லா கேள்வியும் போயிடும். ரைட், வெரி குட், நன்றி. இரண்டு பேர், ஏஞ்சல் முதலாவதாக, அதை தொடர்ந்து ஜெனிட்டா, இரண்டு பேரும் கேள்விகளுக்கு பதிலளிக்க இருக்கின்றார்கள். ரூல்ஸ் தெரியும் இல்லையா? தப்பாயிட்டுனாக்கி அதையே யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது, அடுத்த கேள்விக்கு வந்துடணும். இல்லாட்டினா பிறகு அவன் கிங்ஸ்லி மாதிரி சிக்கலாயிரும். கிங்ஸ்லி தானே, அது சிக்கலாயிட்டு. ஏன்னா ஒரு கேள்வி மார்க் போச்சுன்னா டக்குன்னு அடுத்ததுக்கு வந்துடணும். இல்லைன்னா பிறகு இதுக்கு அப்படியே ஒன்று ஒன்றா மாற்றி மாற்றி போயிட்டே இருக்கும். ரைட், ஏஞ்சல் கேட்கலாம். கொஞ்சம் லேசாக டர்ன் பண்ணிக்க. சாலமோன் ஜனங்களுக்கு எந்த நாளில் விடை கொடுத்து அனுப்பினான்? அந்த கேள்வி என்னோட வாசிடுறேன். சாலமோன் ஜனங்களுக்கு எந்த நாளில் விடை கொடுத்து அனுப்பினான்? இனி வேகமாக போவோம் கேள்வி. ராஜாவே அப்படி சொல்ல வேண்டாம் என்றது யார்?
எட்டாம் நாளில்.
அக்கினிக்கு பின் என்ன உண்டாயிற்று?
யோசபாத்.
சிம்ரி யாரை கொன்று ராஜா ஆனான்?
அமர்ந்த மெல்லிய சத்தம்.
ஆசா எத்தனை வருஷம் அரசாண்டான்?
ஏலாவை.
தேவனுடைய மனுஷனை எது கொன்றது?
3:41.
41. சாலமோன் சிங்காசனத்தை எதனால் செய்தான்?
பாஸ்.
சாலமோன் தேவாலய வாசலுக்கு என்ன மரத்தில் நிலைகளை செய்தான்?
தந்தத்தினால்.
கேட்குற கேள்வி பதில் சொல்றேன்.
பெரிய தந்தத்தினால். இல்லை ஐயா, கரெக்ட் தான்.
முந்தின கேள்விகளை பதில் சொல்லணுமா?
ஆமாம், முந்தின கொஸ்டின் தான். பெரிய தந்தத்தினால்.
எந்த கேள்வி கேட்டேன்னு?
இப்போ கேட்டது ஒளிவம்பர நிலைகளை, இது புல் ஆன்சர்.
சாலமோன் சிங்காசனத்தை எதனால் செய்தான்? அதுக்கு என்ன பதில் சொல்றேன்?
பெரிய தந்தத்தினால்.
இல்லைம்மா, முந்தின கேள்விக்கெல்லாமா பதில் சொல்லணும். பெரிய தந்தை அப்படிங்கிற முந்தின கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும். தவறான பதில். சாலமோன் தேவாலய வாசலுக்கு என்ன மரத்தின் நிலைகளை செய்தான்?
ஐயா நீங்கள் இதுக்கு முன்ன கொஸ்டின் சொல்லுங்கள்.
சாலமோன் முதல் கொஸ்டின், தேவனுடைய மனுஷனை எது கொன்றது?
ம்,
அதுக்கு முந்தின கொஸ்டின்
அது கேட்கவே இல்லையா?
கேட்கலையோ? சரி, திரும்ப வரேன், கடகடன்னு திரும்ப வந்து முதல்ல இருந்து வந்துடுவோம்.
இது கேட்கல இந்த கொஸ்டின்.
சாலமோன் ஜனங்களுக்கு எந்த நாளில் விடை கொடுத்து அனுப்பினான்? அது முதல் கேள்வி. ராஜாவை அப்படி சொல்ல வேண்டாம் என்றது யார்?
8ஆம் நாளில் யோசபாத்.
அக்கினிக்கு பின் என்ன உண்டாயிற்று? சிம்ரி யாரை கொன்று ராஜா ஆனான்?
அமர்ந்த மெல்லிய சத்தம்.
ஆசா எத்தனை வருஷம் அரசாண்டான்?
ஏலா.
தேவனுடைய மனுஷனை எது கொன்றது?
41.
சாலமோன் சிங்காசனத்தை எதனால் செய்தான்?
சிங்கம்.
சாலமோன் தேவாலய வாசலுக்கு என்ன மரத்தின் நிலைகளை செய்தான்?
பாஸ்.
தோப்பு விக்கிரகத்தை ஆசா ராஜா எந்த ஆற்றண்டையிலே சுட்டெரித்து போட்டான்?
ஒலிவமர நிலைகளை.
அரண்மனை உக்ரானக்காரன் வீட்டில் கொல்லப்பட்டது யார்?
கீதரோன்.
இந்த 10வது கேள்வி விட சொல்லு. அரண்மனை உக்ரானக்காரன் வீட்டில் கொல்லப்பட்டது யார்? அரண்மனை உக்ரானக்காரன் வீட்டில் ஏலா.
ஏலா.
சரியான பதில். 9 மதிப்பெண்கள். வாழ்த்துக்கள், பாராட்டுகள். ஜெனிட்டா 10 ஒருத்தர் தான் இருக்கிறாங்க இது வரைக்கும். மேரி வினோத் மட்டும் 10 இருக்கிறாங்க. ஜெனிட்டா 10 எடுக்கிறாளா பார்ப்போம். முதலாவது கேள்வி, எலியா பிள்ளையின் மேல் எத்தனை தடவை விழுந்தான்? எலியா பிள்ளையின் மேல் எத்தனை தடவை விழுந்தான்? அந்த மாதிரி கொஸ்டின். இனி எல்லாத்துக்கும் கடகடன்னு போகும், வேகமாக போகும், சரியா? போஜனத்தின் பலத்தினால் எலியா எங்கு புறப்பட்டு சென்றான்?
3 தரம்.
நாபோத்தின் மேல் பொய் சாட்சி சொன்னது யார்?
ஓரேப்.
யேசபேலுக்கு கர்த்தர் உரைத்த தண்டனை தீர்ப்பு எது?
பேலியாளின் மக்கள்.
நான் அவனை பகைக்கிறேன் என்று யாரை குறித்து கூறப்பட்டது?
பாஸ்.
ரெகொபெயாமிற்கு பின் ராஜா ஆனது யார்?
மிகாயா.
சரியான பதில். யெரொபெயாம் எத்தனை ஆண்டு ராஜ்யபாரம் பண்ணினான்?
நாதாப்.
தவறான பதில். யெரொபெயாம் யாரை ஆசாரியராக்கினான்?
17.
22. சாலமோன் தேவாலய வாசல் மண்டபத்தை நிறுத்தின வலதுபுற தூணின் பெயர் என்ன?
பாஸ்.
அகியா தான் போர்த்து கொண்டிருந்த புது சால்வை எத்தனை துண்டுகளாக கிழித்தான்?
யாகின்.
சரியான பதில். எத்தனை துண்டுகளாக கிழித்தான்?
12.
12. சரியான பதில். ரைட். எத்தனை? 6 தான் வந்திருக்கேன். 6 தான் சொல்லியிருக்கேன், 4 போயிட்டேன். சரி, ரைட். இன்னும் 9வது ஒரே ஒருவர் இருக்கிறேன். அவங்க பேர் என்ன? பபிலா. பபிலா வந்துடுறீங்களா? முடிச்சிருவோம். ரைட், பபிலா வாருங்கள்.
பபிலா 10 எடுத்து ஒரு டைப் பிரேக்கர் போடணும், சரிதானே? ரைட். சமாரியா மலையின் எஜமான் யார்? சமாரியா மலையின் எஜமான் யார்? கொஞ்சம் லேசாக விட்டேன். பாகால் தீர்க்கதரிசிகளை எலியா எங்கு கொன்று போட்டான்?
சேமேர்.
எலிசாவின் தந்தை பெயர்?
கீழே கீசோன்.
கேனானாவின் குமாரன் யார்?
பாஸ்.
நேரின் குமாரன் யார்?
சீதேக்கியா.
சரியான பதில். கிழவனான தீர்க்கதரிசி எங்கு குடியிருந்தான்?
பாஸ்.
இஸ்ரவேலை யாரை கல்லெறிந்து கொன்றார்கள்?
பெனுவேல்.
சாலமோன் எங்கு கப்பல்களை சேவித்தான்?
அதோராம்.
சரியான பதில். சாலமோன் ஆலயம் கட்டி முடிக்க எத்தனை வருஷம் சென்றது?
எசியோன் கெபேர்.
சரியான பதில். மரவெட்டு வேலை அறிந்தவர்கள் யார்?
7.
அந்த கேள்விக்கான பதில் சொல்ல. சரியான பதில். அந்த கேள்விக்கான பதில். மரவெட்டு வேலை அறிந்தவர்கள் யார்?
சீதோனியர்.
சரியான பதில். 8. Right, very good. Mary Vinod வாங்க, முதல் பரிசு பெற்றுக்கிறாங்க. கரங்களை தட்டி உற்சாகப்படுத்திடுவோம். வாங்க வாங்க, மேடைக்கு வாங்க, மேடைக்கு வாங்க. இல்லை நல்ல மரமா? மேரி வினோத் நல்ல மரம், அவள் முதல் பரிசு பெறுகிறாள். 10 மதிப்பெண் பெற்று முதல் பரிசு பெறுகிறார்கள். கரங்களை தட்டி உற்சாகப்படுத்துவோம். ரைட், நீங்கள் எடுத்து போங்க. இரண்டாவது பரிசு ஏஞ்சல். ஏஞ்சல் நல்ல மரம் தான். ஏஞ்சல் வாங்க, கரங்களை தட்டி உற்சாகப்படுத்துவோம். ஏஞ்சல் 9 மதிப்பெண். நன்றி, வாழ்த்துக்கள். பரிசு பிற்பாடு அவங்களுக்கு வழங்கப்படும். 3 பேர் 8 மார்க்கு. ஒரு டை பிரேக்கர் போட்டுருவோம் வாங்க. செல்வி, ஜெயசுதா மற்றும் பபிலா. ஜெயசுதா வீட்டுக்கு போயிட்டாங்க நினைக்கிறேன், குழந்தை அழுதுன்னு போயிட்டாங்க. செல்வியும் பபிலா இருக்கீங்களா? டை பிரேக்கர் மூணாவது பரிசுக்கு பபிலா அண்ட் செல்வி 2 பேர் வாங்க. ஒன்று ராஜாக்கள் இல்லாத ஒரு கேள்வி, சரிதானே? ஒன்று ராஜாக்கள் இல்லாத கேள்வி கேட்க போகிறேன். ஆ வேண்டாமா? ஒன்று ராஜாக்கள் இல்லாத கேட்டுருவோம். பொதுவாக ஜென்ரலாக உள்ள ஒன்று. அப்படி அப்போ இங்கே வாங்க வாங்க வாங்க, ஒன்று ராஜாக்களை கேட்போம். ஆ சரி.
Direct answer. ஆளுக்கு ஒரு கேள்வி மாற்றி மாற்றி சொல்லுவோம். என்ன, முதல்ல நீங்கள் மேரி வினோத் முதல்ல, அடுத்தது அவங்க பேர் என்ன? பபிலா. மேரி வினோத் அண்ட் பபிலா. முதல்ல மேரி,
செல்வி.
ஓ செல்வி, சாரி, மேரி வினோத் ஃபஸ்ட் ப்ரைஸ் முடிச்சிட்டாங்களா? என்ன அது வெட்டியிருப்பேன். செல்வி அண்ட் பபிலா. செல்வி பபிலா, முதல்ல செல்வி சொல்கிறீங்க, சரிதானா? சாலமோனிடம் தீரு ராஜா யாரை அனுப்பினான்?
சாலமோனிடம்
தீரு ராஜா யாரை அனுப்பினான்?
ஊழியக்காரரை அனுப்பினார்.
சரியான பதில் அங்கிட்டு கொடுங்க. தாவீதுக்கு சகல நாளும் சிநேகிதனாய் இருந்தது யார்?
ஈராம்.
சரியான பதில். அமைஞ்சி ஆட்களின் விசாரிப்புக்காரன் யார்?
அதோனிராம்.
சாலமோன் ராஜா கட்டின ஆலயத்தின் நீளம் என்ன?
60.
அகலம் என்ன?
அகலம் வந்து 20 முழம். அவங்க முழம் சொல்லலை.
கொடுங்க. உயரம் எத்தனை முழம்? உயரம்.
30 முழம்.
சரியான பதில். ஆலயம் எந்த கற்களால் கட்டப்பட்டது?
பனி தீர்த்து கொண்டு வரப்பட்ட கற்களால் கட்டப்பட்ட.
கேசேர் பட்டணத்தை யார் யாருக்கு கொடுத்தான்?
பார்வோன் ராஜா சாலமோன் மனைவிக்கு கொடுத்தார்.
கேசேரை கட்டியது யார்?
சாலமோன்.
போயிட்டே இருப்பாங்க உங்களுக்கு, பைபிளுக்கு ஓடிட்டே இருக்கு. பொதுவாக பைபிள் இருந்து கேட்ட மாட்டேங்குன்னு பார்த்தேன். சரி. அடித்த பொன் தகட்டால் எத்தனை கேடயங்கள் செய்தான்?
300 கேடகம்.
சரிதான். ஆதாத் யார்? ஆதாத்.
ஆதாத் வந்து ராஜகுலமான ஏதோமியனான ராஜகுலமான.
ஆதாத் என்ன கேள்விப்பட்டான்?
சாலமோன் வந்து எகிப்திலே வந்து இல்லை எருசலேமிலே இல்லை சாலமோன் நித்திரையடைந்தான் என்றும் யோவாப் வந்து இறந்து போனான் என்றும் ஆதாத் எகிப்திலே கேள்விப்பட்டான்.
முதல்ல யாரு?
ரெகொபெயாமா.
தாவீது இறந்து போனான். ரைட். செல்வி அவர்களுக்கு மூன்றாவது பரிசு. சரிதானா? ரைட். செல்விக்கு மூன்றாவது பரிசு. மேரி வினோத் முதல் பரிசு, இரண்டாவது பரிசு ஏஞ்சல், மூன்றாவது பரிசு செல்வி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நன்றி.